தமிழ நாட்டிலையும் தமிழ் இல்ல, தமிழ நாக்கிலையும் தமிழ் இல்ல, தமிழ வீட்டிலையும் தமிழ் இல்ல. எத்தனையோ ஜனாதிபதிகள் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். யாரும் இந்த இலக்கியத்தை ஐநா சபையில முழங்கல. நமது பக்கத்து மாவட்டமா இல்ல, இந்த மாவட்டத்தை சேர்ந்த ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துல பிறந்த முன்னாள் ஜனாதிபதி ஐயா அப்துல் கலாம் ஐயா தான் முழங்கினார் ஐநா சபையில, யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்று. வெள்ளக்காரன் பூரா மிரண்டு போன இன்னைக்கு ஐநாவுல இருக்கு இந்த வாசகம். ஐநா மதிக்குது. அமெரிக்கா நயாகரா நீர் அருவி உள்ள நுழையிற போது வச்சிருக்கேன் நல்வரவுன்னு தமிழ்ல, அவர்களும் மதிக்கிறார்கள். சப்பானிய பல்கலைக்கழகம் யாதும் ஊரே யாவருங்கள் என்ற வாசகத்தை ரெண்டு மொழியில எழுதி வச்சிருக்கேன். ஒன்னு அவர்கள் மொழி, இன்னொன்று நமது மொழி தாய்மொழி தமிழ்ல. அடுத்து செருசலேம் கிறிஸ்தவர்களுக்கு வந்த இடம். பத்து கட்டளையை மொழிபெயர்த்து உலக மொழிகளை தேர்வு செய்ததிலே முதல்வாக வந்து நின்றது நமது மொழி தாய்மொழி. இன்றும் கல்வெட்டு இருக்கு. அவ்வளவு உயர்ந்த மொழியான தமிழ் நம்ம பேசுறதுக்கும் பேர் வைக்கிறதுக்கும் தயங்குறோம். லண்டன் போங்க, நீ எந்த நாடு போனாலும் பசுமாடு அம்மான்னு தான் கத்துது. லண்டன் மாடுங்கிறதுக்காக மம்மினோ மதர்னோ கத்தல, ஆனா அம்மானு கத்தி பிடிச்சே. ஏன்னா லண்டன் மாட்டுக்கு தெரியுது தமிழ் மொழி அவ்வளவு உயர்ந்த மொழி என்று. லண்டன் மாடு தமிழை மதிக்குது. நம்ம தமிழ்நாட்டுல பல எரும மாடுக தமிழ் தமிழ்னு தமிழை தொலைச்சதுதான் மிச்சம். தமிழ நாட்டிலையும் தமிழ் இல்ல, தமிழ நாக்கிலையும் தமிழ் இல்ல, தமிழ வீட்டிலையும் தமிழ் இல்ல. நெல்லு அரிசி சோறு மூணு வார்த்தை. நெல்லு அவிச்சு அரைச்செடுத்த அரிசி, ஆக்கி இறக்குனா சோறு. யாராவது சோறு போடுங்கன்னு கேக்குறமா? சோறு வேணுமான்னு கேக்குறீங்களா? இல்ல. ஆனாலும் பாருங்க, அத்தை மாமா தாத்தா பாட்டி அப்பா அம்மான்னு அத்தனை சொல் இருக்கு தமிழ்ல. மொத்தமா ஆண்டி அங்கிள் தான் அதை புடிச்சுக்கிட்டு தொங்குறோம். சரி, அது போட்டு யார் வீட்டுல பேர் வச்சிருக்கமா? யாசிகா, அபர்ணா, பிரித்திகா, தர்சினி, மகிஷா, சர்மா, குர்மா. அதை விடுங்க. வடநாட்டு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயர்கள் எல்லாம் நம்மளோட பிள்ளைகளுக்கு வச்சிருக்கோம். காந்தி, நேரு, பகத்சிங், சுபாஷி, சுபாஷ் சந்திரபோஸ் எல்லாம் வச்சிருக்கோம். நேதாசியோட பேர் வச்சிருக்கோம் ஐயாவோட நண்பரா இருந்ததுனால.
ம்
எவனாவது ஒருத்தன் வடநாட்டுக்காரன் முத்துராமலிங்க தேவர்னு பேர் வச்சிருக்கானா? மருதுபாண்டியர்கள் பேர் வச்சிருக்கானா? வேலு நாச்சியார்னு பேர் வச்சிருக்கானா? ஏன் வந்தாரை வாழ வைக்கும் வந்தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு வந்தவன் பூரா நம்ம பயன்படுத்திட்டோம். நம்மள ஒரு பயலும் பயன்படுத்தல. தயவு செய்து என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்தித்து பாருங்கள். ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவு இருந்து என்ன புண்ணியம்?
ம் அதானே.
எத்தனை பேருக்கு வேலை செய்யுது? சில பேருக்கு அஞ்சு அறிவான், சில பேருக்கு நாலரை அறிவான்.
அப்படிமா?
நான் சொல்லல. மாவும் மாக்களும் ஐயறிவினவை என்பது தொல்காப்பியம். கம்பரே பாடுறார் ராமாயணத்துல, மக்களும் விலங்கும் ஒண்ணுன்னு. விலங்கு மக்களும் ஒண்ணுன்னா எப்படி புரியுற மாதிரி சொல்றேன். சில வீட்டுல போய் கேட்டு பாருங்க, ஏமா உங்க வீட்டுக்காரங்க அது எங்க வச்சு அப்புறம் வரும் நாங்கிட்டு தான் தெரியும் சொல்றாளா இல்லையா?
ம் அப்ப ஆ, சொல்றாங்கல்ல
நான் நடக்குது இல்ல. ஆண்டவன் படைப்புல ஆடு மாடு அட்டை அரணை பாம்பு பள்ளி ஒட்டகம் ஓன அத்தனை இப்படி வளர வச்சேன். மனுஷன் ஒருத்தனை தானே மேல் நோக்கி வளர வச்சேன் சுடர் போல. அதனாலதான் இலக்கணம் நமக்கு உயர்திணைன்னு பேர் வச்சுச்சு. அறிவு குறைஞ்சிட்டு அது அக்தினின்னு பேர் வச்சேன். தாழ்வா கூட சொல்லல. தமிழனுக்கு இருக்கிற உயர்ந்த குணம். பாவக்காய் இனிக்குமா கசக்குமா? பாவக்காய் கசக்கும் தானே.
கசக்கம். ஆமா.
கசப்பு காயின்னு பேர் வச்சிருக்கலாம்ல.
ம்.
ஏன் தமிழ் அதுக்கு கசப்பு காயின்னு வைக்கல? பாகற்காயின்னு வச்சேன். பாகுன்னா இனிப்பு, அற்றதுனா இல்ல, இனிப்பு இல்லாத காயின்னு மறைமுகமா வச்சேன். உயர்ந்த குணத்தை உடைய தமிழர்கள். ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமை உலகத்துக்கே.